வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு சசிகலா அவர்களுடைய வருத்தம், அந்த வருத்தம் தான் நம்ம இங்கே பார்க்க போறோம். சென்ற வாரம் வந்து சென்ற வாரம் இல்லை, ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு கடிதம் எழுதினார் சசிகலா அவர்கள் அதிமுக தொண்டர்களுக்கு. ஆனால் தொண்டர்கள் வந்து எந்த ரியாக்ஷனும் பண்ணல, பத்து பன்னெண்டு நாள் ஆச்சு ஒன்றும் ரியாக்டே பண்ணலையே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆஹ் அதுக்கு வந்து அவருடைய உதவியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லைம்மா இந்த தேர்தல் ரிசல்ட் வரட்டும், அதிமுக ஒரு பெரிய குழப்பம் வரும், அதுக்கப்புறம் பாருங்க அப்படிங்கிற மாதிரி அவங்கள ஆறுதல் படுத்தியிருக்காங்க. ஸோ இதை பற்றின தகவல் தான், அதிமுகவுடைய சூழல் என்ன, சசிகலாவுடைய கடிதத்துக்கான ரியாக்ஷன் எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ அதிமுக தொண்டர்கள் வந்து ஒரு குழப்பமான மனநிலையில் தான் இப்போ இருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவர் கட்சி பொதுச் செயலாளரா என்ன அப்படிங்கிற சந்தேகம் பலருக்கும் இருக்கிறது. ஏன்னா ஒரு பெரிய ரீச் எல்லாம் கிடையாது. அதாவது நீங்க கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட ஒரு இருபது பர்சன்ட் ஓட்டை தாண்டுவாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தோடையே இருக்கிற ஒரு கட்சி. அதுக்கு காரணம் சரியான ஒரு பண பணம் செலவு பண்ணலை அப்படிங்கிற ஒரு விஷயம். பணம் செலவு பண்ணலைன்னா நான் வந்து ஓட்டுக்கு பணம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, பூத் ஏஜென்ட்டுகளுக்கு பணம் கொடுக்கறது, ஒவ்வொரு ஊர்லயும் நடக்கிற அந்த எக்ஸ்பென்சஸ், சின்ன சின்ன ஒரு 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 பூத்துக்கு வந்து ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுப்பாங்க. இப்பெல்லாம் இருபத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் கொடுக்குற கதெல்லாம் கூட உண்டு. பாஜக போன்ற கட்சிகளும் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்லாம் கூட கொடுக்குறாங்க. காரணம் எல்லோரும் சந்தோஷமா வச்சுக்கணுங்கிறதுக்காக தான். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அதிமுகவில் பல இடங்கள்ல பணம் கொண்டு சேர்க்கப்படவில்லை. அதனாலதான் பூத் ஏஜென்ட்டுகள் பல பேர் வந்து சரியா ஒர்க் பண்ணல அப்படின்லாம் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இந்த வகையில அதிமுகவுடைய தொண்டர்கள் வெறுத்து போயிருக்கிற இந்த நேரத்துல நாம் கடிதம் அனுப்பினால் நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சசிகலா அவர்கள் வந்து கடிதம் எழுதினார். அதாவது அவங்களோட டீட்டெயில் ஒரு பதினஞ்சு டீட்டெயில் கேட்டு, அவரோட பேரு, ஊரு, அட்ரஸ், இதுக்கு முன்னாடி அதிமுக இருந்த பதவிகள், இப்போ கரண்டா அதிமுக இருக்கிற பதவிகள், நீங்க எந்த அணியில இருக்கீங்க, ஓபிஎஸ்ஆ, இபிஎஸ்ஆ, டிடிவியா அப்படின்னு சொல்லி பல கேள்விகளை கேட்டு அவங்களுக்கு ஒரு க கடிதம் ஃபில்அப் பண்ணி அனுப்புங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் அனுப்பிச்சிருக்காரு. பட் அதுக்கான பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. ஒரு பர்சன்டேஜ் கூட யாரும் ரிசல்ட் வரல, கேட்கல. அதிமுக தொண்டர்கள்ட்ட இருந்து கடிதம் திரும்ப அவங்களுக்கு பதில் எழுதி வரல. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அதிமுக தொண்டர்கள்ட்ட நிறைய குழப்பங்கள் இருக்கிறது. ஏன்னா ஏற்கனவே அதாவது ஒபிஎஸ் ஒரு பக்கம் இருக்காரு, டிடிவி ஒரு பக்கம் இருக்காரு, இப்ப இந்த மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்களே, நம்ம யாருக்கிட்ட போனா சரியாக இருக்கும்னு ஒரு குழப்பம் இருக்குது. நமக்கு நெருங்கிய நண்பர் ஒருத்தர் இருக்கார், ராஜ்குமார் அப்படின்னு சொல்லிட்டு தஞ்சாவூர்ல. அவர் வந்து சசிகலாவுடைய ஆதரவாளர். அவர் இந்த தேர்தலில் என்கிட்ட குறிப்பா ஒரு பர்சனலா ஒரு விஷயம் கேட்டார். என்ன கேட்டார் அப்படின்னா, நான் வந்து நான் நாம் தமிழருக்கு சப்போர்ட் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு.
சரிப்பா அது உன்னுடைய விருப்பம், பட் அவசரப்பட்டு கட்சி மாறிட்டே இருக்காது, உன்னோட எதிர்காலத்தை அது பாதிக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அப்புறம் அமைதியாயிட்டாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு குழப்ப நிலையில அதிமுக தொண்டர்கள் இருக்காங்க அப்படிங்கிறதான். யாருக்கிட்ட போனா நமக்கு ஃபியூச்சர் இருக்கும், யார் வந்து உண்மையாக அதிமுகவை வழி நடத்துவார்கள் அப்படின்னு தெரியல. ஸோ மெஜாரிட்டி பீப்புள் வந்து இப்ப எடப்பாடியோட தான் இருக்காங்க, அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அதெல்லாம் தாண்டி இப்ப ராமநாதபுரத்துல இவர் ஜெயிப்பாரா ஒபிஎஸ், டிடிவி வந்து தேனியில ஜெயிப்பாரா? ஏன்னா அவங்க ஜெயிக்கலைன்னா அவங்க கட்சியை மதிக்க மாட்டாங்க. அதாவது அதிமுக தொண்டர்கள் வந்து அவங்களை பெருசா மதிக்க மாட்டாங்க. ஆனால் இப்ப டிடிவி நிற்கிறார் அப்படின்னா அதிமுக தொண்டர்களே ஓட்டு போடுற வழக்கமும் இருக்கு. இப்போ ஒபிஎஸ் ராமநாதபுரத்தில் நிற்கிறாருன்னா அவருக்கு அதிமுக தொண்டர்கள், இப்ப நீங்க அவர் பேர் என்ன, ஏதோ ஒரு பெருமாள், அவரு அவர் நிற்கிறார் இல்லையா, அவருக்கு ஓட்டு போடுறதுக்கு பதிலாக இப்போ ஓபிஎஸ்க்கு ஓட்டு போடுறதும் அதிகமா இருக்கும். ஸோ அந்த விஷயங்கள் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் இதையெல்லாம் தாண்டி அதிமுக தொண்டர்களை குழப்பத்தில் ஆழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த நான்கு பேரும். ஏன் இந்த குழப்பம்? ஏன் இந்த குழப்பம் அப்படின்னா, அதாவது இப்ப யாருக்கிட்ட போனா நமக்கு நம்ம கட்சி வந்து பலப்படும் அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருந்துட்டே இருக்கு. ஆனா அது எடை எடப்பாடி அழகா வந்து தன் கையில கொண்டு வந்திருக்காரு. காரணம், இரட்டையில அவர்கிட்ட இருக்கு, பொதுச் செயலாளர் பதவி அவர்கிட்ட இருக்கு. அதனாலதான் அவர் வந்து ஈஸியா அதை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப இந்த இரட்டை சின்னம் யாருகிட்ட இருக்கோ அவங்களுக்கு தான் அதிமுக அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இதைதான் அண்ணாமலை கூட அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார். எடப்பாடி இந்த தேர்தலுக்கு பிறகு பாருங்க, நாங்க மெஜாரிட்டி ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா அதிமுக எடப்பாடி கையில இருக்காது அப்படிங்கிறார். ஸோ அப்படி ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிதான் ராமநாதபுரத்துல ஓபிஎஸ்ஐ நிக்க வச்சார் ஒரே ஒரு இடத்துல மட்டும். அதுக்கு முக்கிய காரணம், ஆஹ் ஒருவேளை பாஜக வென்றால், பாஜக வெல்லுங்கிற சூழ்நிலையே இல்லை, அது வேற விஷயம். வென்றால் நம்ம வந்து அதிமுக உங்கள்கிட்ட கொடுத்துட்றோம்னு ஒரு ஏதோ ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருப்பார் போல. ஸோ அதனாலதான் அந்த ஒரு விஷயம் நடக்குது. இந்த இது இந்த விவகாரத்துல இப்ப புகழேந்தி, வைத்தியலிங்கம் இவங்கெல்லாம் வந்து வேறொரு மாதிரியான ஒரு குழப்ப நிலையில இருக்காங்க. இப்போ ஓபிஎஸ் நம்பி இப்படியே நம்ம கண்டினியூ பண்றதா வேண்டாம். நான் அந்த பக்கம் வந்து செங்கோட்டையன், வேலு வேலுமணிக்கெல்லாம் இன்னொரு குழப்பம். ஏன்னா அது அதிமுகவோட நிலைமை இப்படி மோசமா போயிட்டே இருக்கு, எதிர்காலம் எப்படி இருக்கும்னு தெரியலையேன்னு அவங்க ஒரு பக்கம் குழம்பிட்டு இருக்காங்க. சமீபத்துல வே வேலுமணியும் வைத்தியலிங்கம் அவர்களும் பேசியிருக்காங்க அப்படின்னு. அது ஆக்சுவலா வைத்தியலிங்கம் வந்து அதிமுகவோட இணைய போறாரு அப்படின்லாம் ஒரு பேச்சு அடிபட்டது. இல்ல அவர் வந்து சசிகலா அவர்களுக்காக வேலு வேலுமணி கிட்ட பேசினார் அப்படின்னா கூட சில விஷயங்கள் பேசப்படுது. ஸோ இப்படி பல குழப்பங்கள் வந்து இங்க இருக்கு. அதையெல்லாம் தாண்டி அதிமுகவுடைய உண்மையான எதிர்காலத்தை யார் வந்து கொண்டு போக போறாங்க அப்படின்னா தொண்டர்கள் முடிவு செய்ய வேண்டிய ஒரு விஷயம்தான். தொண்டர்கள் சரியாக முடிவு செய்வார்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. காரணம் என்னன்னா, ஒருவேளை இப்ப அதிமுக இருபது பர்சன்டேஜ் கீழே போகுதுன்னு வச்சுக்கோங்க, மறுபடியும் இல்ல இல்லைங்க இது பாராளுமன்ற தேர்தலாம், நம்ம சட்டமன்ற தேர்தலை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி அதை வேறு மாதிரியாக கொண்டு செல்வார். அது வாய்ப்பு அப்படிதான் போகும். ஆனால் அது ஒரு தார்மீக அடிப்படையில எடப்பாடி அவர்கள் தன்னை தன்னுடைய தன்னை அந்த கட்சியை பலப்படுத்திக் கொள்வாரா அப்படின்னு கேட்டால் அது ஒரு பெரிய ஒரு சந்தேகம் தான். ஏன்னா எட ஜெயலலிதா அவர்கள் இருந்த போது சில தவறுகள் நடக்கும். இப்ப திருநாவுக்கரசு போன்ற முக்கியமான தலைவர்கள்லாம் கட்சி விட்டு நீக்கினாங்க, எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் அதிமுக வந்து ஒரு ஒன்றுபட்ட அதிமுக ஜெயலலிதா அவர்களோட கிட்டத்தட்ட இரு இருபது இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் இருந்துச்சு. ஆனால் அதே போன்றது ஒரு சூழ்நிலை எடப்பாடியிடம் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் சந்தேகம்தான். ஏன்னா சின்ன பிரச்சனை வந்தாலுமே இப்ப நடந்த ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நாள் முன்னாடி அந்த அதிமுக அலுவலகத்தில் நடந்த சண்டை பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் அடித்துக் கொள்ளாத குறை தான். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு தர்க்கம் நடந்திருக்கிறது. ஆனால் அதை அவங்க பெருசா காட்டிக்கல. பட் இதெல்லாம் சரியாயிடும் நினைச்சிட்டு இருக்காங்க. வேலுமணி அவர்களே கொஞ்சம் வருத்தத்துல தான் இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்படி பல சம்பவங்கள் அங்கே ஓடிக்கொண்டிருக்கிறது. இதுக்கு நடுவில் சசிகலா அவர்கள் தன்னோட ஒரு கோலை தூக்கி உள்ள போடுறாங்க, அது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்களுக்கு பெருசா ரியாக்ட் ஆகல. காரணம், அதிமுக தொண்டர்களுக்கு ஜூன் நான்காம் தேதி வரைக்கும் அமைதியாக இருப்போம், அதிமுகவோட ரிசல்ட்டை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லி அமைதியா இருக்காங்க. அதுதான் உண்மை. ஒருவேளை ஒரு இருபது சதவீதத்துக்கு குறைவாக அதிமுக அதிமுக வாக்கு சதவீதம் வாங்குகிறது அப்படின்னா அப்ப வந்து இல்ல இல்ல இவங்க தான் தலைமைக்கு சரியா இருக்கும், அவங்க தான் தலைமைக்கு சரியா இருக்கும் பேச ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சசிகலாவுடைய உதவியாளர்கள் உதவியாளர்கள் ஆதரவாளர்கள் வந்து சசிகலாவுக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க. அதனால கொஞ்சம் சரி அமைதியா இருக்கலாங்கிற ஒரு முடிவுல சசிகலா அவர்கள் இருப்பதாக தெரிகிறது. இந்த விஷயத்தெல்லாம் தாண்டி ஒபிஎஸ் வந்து என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, ஓபிஎஸ்க்கு இனிமேல் வந்து அதிமுகல ஒரு பெரிய பவர் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. ஏன்னா இரட்டை இலை சின்னத்துல தான் நான் போட்டியிடுவேன் அப்படின்னு தேர்தலுக்கு முன்னாடி எல்லாம் பயங்கரமா பேசினார். ஆனால் ஒன்றுமே நடக்கல. அது எடப்பாடி ஏதாவது ஏதாவது ரியாக்ட் பண்ணுவாரான்னு பார்த்தாரா அப்படிங்கிறது தெரியல. பட் புகழேந்தி அவர்களும் நிறைய போராடினார். அது அதை பத்தி கூட நம்ம நிறைய பேசியிருக்கோம். பட் அது அது விழலுக்கு இறைத்த நீராக வீணா போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி விழலுக்கு இறைத்த நீராக வீணா போய்விட்டது அப்படிங்கிறது தான். இந்த இடத்துல அதிமுகவுடைய எதிர்காலம் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகி கொண்டிருக்கிறது. இது வந்து திமுகவுக்கு சாதகமாக இருக்கிறது. ஏன்னா திமுகவுக்கு சாதகமாக இருக்கிறது அப்படிங்கிறத விட பாஜகவுக்கு அதிகமான சாதகமாக இருக்கிறது. காரணம், பாஜக அடுத்த கட்டத்தை நோக்கி வளர்வதற்கு இது உதவுகிறது அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. ஸோ இது பாஜக வளர்வதற்கான ஒரு வாய்ப்பை அதிமுக ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஏன்னா இவங்க ஒன்றுபட்டு இருந்தால் மட்டுமே கட்சியை இரண்டாவது இடத்திலேயே வச்சுக்க முடியும். இல்லாட்டி இந்த கட்சி சுக்குநூறாகும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை தான் எடப்பாடி ஏற்படுத்தியிருக்கார். இந்த மாதிரியான ஒரு சூழல் அதிமுகவுக்கு வரக்கூடாது அப்படின்னு தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். பார்க்கலாம், சசிகலா அவர்கள் கையில போக போதா இல்லை எடப்பாடியே அதை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போக போறாரா அப்படிங்கிறது ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகுதான் தெரிய வரும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். பார்க்கலாம்.
ஓகே, நாம் கருத்துரைக்கு போயிடலாம். பார்க்குற எல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க. Thank you. S Narayanan சொல்லுங்க. பத்தாண்டுகளுக்கு காலம் பாரதத்தை ஆளும் கட்சி விமர்சித்து உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? உங்களால் ஒரு வார்டு கவுன்சில் வெற்றி பெற முடியுமா? என் ஊர்ல நான் வார்டு கவுன்சில் வெற்றி பெற முடியுமான்னு உனக்கு எப்படியா தெரியும் பாலசுப்ரமணி? வார்டு கவுன்சிலர் எம்எல்ஏவா ஆக முடியும். அதை பத்தி உங்களுக்கு டவுட்டே வேண்டாம். நான் என்ன அண்ணாமலையா அரவக்குறிச்சியில தோக்கிறதுக்கு? ம், எங்களால முடியுமா முடியாதாங்கிறது உனக்கு எப்படியா தெரியும்? நீ வந்து பாரு, அதுக்கப்புறம் சொல்லு. எஸ் செல்வராஜ், அண்ணாமலையால் சொந்த தொகுதியான செல்வகுமார் சாரி அரவ அரவக்குறிச்சி ஊராட்சி ஒரு வார்டு உறுப்பினராக தே தேர்வாக முடியுமா? கண்டிப்பா ஆக முடியாது. ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி சாரி ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை சிறப்பாக ஆட்சி செய்த காங்கிரஸ் கட்சியின் ஆட்சி விமர்சனம் செய்ய மோடி அமித்ஷா கும்பலுக்கு தகுதி இருக்கா? அதாவதுங்க, அந்த கடந்த பத்தாண்டுகள்ல ஒரு மத துவேஷம் கிடையாது, இந்து முஸ்லீம்னு ஒரு பிரச்சனை உருவாக்குறது கிடையாது. அந்த மாதிரி ரொம்ப சாஃப்டா கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ மத துவேஷம் இருக்கிறது, சாதி ரீதியிலாக மக்களை பிரிக்க பாக்குறாங்க அப்படின்னு பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்குங்க. இதெல்லாம் தாண்டி தான் எல்லாமே போயிட்டு இருக்கு. பார்க்கலாம். இந்த எலெக்ஷன் வந்து மோடிக்கு எதிராகத்தான் இருக்கிறது இது வரைக்கும் அப்படிங்கிறாங்க. நேற்று நடந்த தேர்தல் தேர்தலில் கூட மிகப்பெரிய அளவுல எதிர்ப்பலை இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா மோ மோடிக்கு ஆதரவான வாக்கா இருந்தால் எழுபத்தஞ்சு எண்பது பர்சன்டேஜ் பதிவாயிருக்கணும். அறுபத்தோரு சதவீதம் அறுபத்தி ரெண்டு சதவீதம் தான் ஆக்சுவலாக பதிவாயிருக்கு. அப்படி பார்த்தால் அது பாஜகவுக்கு ஆதரவான வாக்குகள் மிக குறைந்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க அரசியல் நோக்கர்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே, மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கங்கள். நன்றி. Thank you all and bye to everyone.